ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பெருமாளை இந்த நேரத்துல வழிபாடு செய்தால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும், செல்வ வளம் பெருகும், பெருமாள் நம்முடைய வீடு தேடி வருவார். அதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதங்கள்ல புரட்டாசி மாதமும் மார்கழி மாதமும் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவிற்கு இணையான ஒரு அற்புதமான ஒரு மாதம்னா அது இந்த புரட்டாசி மாதம் தான். புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, ஏன்னா இப்பொழுது மகாலய பட்ச காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. முன்னோர்கள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, இது எல்லாமே செய்தா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். அம்பிகை வழிபாடு ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவராத்திரி ஆரம்பிக்க இருக்கின்றது. அப்ப பாருங்க, இந்த புரட்டாசி மாதம் எவ்வளவு ஒரு புனிதமான மாதம் அப்படின்னு. புரட்டாசி முதல் நாள் அன்று நாளை நம்ம எப்படி வழிபாடு பண்ணுவது, இதனுடன் சேர்த்து ஏகாதசியும் வருகின்றது. இந்த நாள்ல இந்த நேரத்துல பூஜை செய்தா நமக்கு பெருமாளுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். முக்கியமா புரட்டாசி மாத வழிபாட்டை இந்த நேரத்துல நீங்க துவங்குனீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு ஏன் செய்யறோம் அப்படின்னு இப்ப பாத்துடலாம். பெருமாளை வழிபாடுவதற்கு உகந்த மாதங்கள்ல சில மாதங்கள்னு நான் சொன்னேன். அதற்கு அடுத்தது மார்கழிக்கு அடுத்தது புரட்டாசி மாதம் தான். தமிழ் மாதங்கள்ல ஆறாவது மாதமாக இருக்கக்கூடியதுதான் இந்த புரட்டாசி மாதம். நாளைக்கு புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த புதன் கிழமையோடு வரக்கூடிய இந்த புரட்டாசி முதல் நாள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. புதன் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் நம்முடைய பெருமாள். அவரை புரட்டாசி மாதத்துல நம்ம வழிபாடு செய்தோம்னா நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய பாவங்களோ துன்பங்களோ எதுவாக இருந்தாலும் நீங்கி புண்ணியங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த மாதத்தோட சிறப்புனே சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதம் நாளைக்கு september 17ஆம் தேதி முதல் நாள் பிறக்க இருக்கின்றது. பெருமாளுக்குரிய ஏகாதசி நாளும் வருகின்றது, புதன்கிழமையோடு வருகின்றது. 3 அதிசயங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால இந்த நாள்ல நீங்க இந்த நேரத்துல வழிபாடு பண்ணீங்கன்னா, விரதத்தை தொடங்குனீங்கன்னா ரொம்ப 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 நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா செவ்வாய்க்கிழமை அன்றே இன்றைய தினமே வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா திங்கட்கிழமை நீங்க செய்திருந்தாலும் நல்லதுதான். புதன்கிழமை அப்படி செய்யாதவங்க புதன்கிழமை நாளைக்கு காலையில சுத்தம் பண்ணிக்கோங்க. பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலைகள்லாம் வைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க.
பூஜை அறையில நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. 2 முக்கியமான தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். அது என்ன தீபம்ன்றது நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, கல்கண்டு, பால், துளசி தீர்த்தம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பூஜை அறையில நெய்வேத்தியமா படைக்கிறதுக்கு நீங்க வைத்து எளிமையாக படைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பொருட்களை வைத்து முடிந்தவர்கள் பானகம் செய்யலாம். சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் இதையும் செய்து வழிபாடு பண்ணலாம். எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரியுதோ அதை சொல்லி வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணியம் இதையும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் இதையும் சொல்லி நாளைக்கு வழிபாடு பண்ணுங்க. ராமநாமத்தையும் கூட சொல்லி வழிபாடு பண்ணலாம். தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காமித்து வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பெருமாளுடைய அனுகிரகமும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு எந்த நேரத்துல நீங்க பூஜை செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன். முக்கியமா இந்த நிறத்துல உடை அணிந்து பூஜை செய்யுங்க, பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். முதல்ல முடிந்தால் மஞ்சள் நிற ஆடையை நாளைக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பெருமாளுக்கு உகந்த நிறங்கள்ல மஞ்சள் நிறமும் ஒன்று. இது மங்களகரமான ஒரு நிறமும். அதனால பெரியவர்கள், குழந்தைகள் அனைவருமே இந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி நீங்க பூஜை செய்யலாம். அதாவது இந்த ஆடையை அணிஞ்சுக்கலாம். இரண்டாவது பச்சை நிறம். பச்சை நிறத்தையும் நீங்க அணிந்து பூஜை செய்யலாம். அதனால நாளைக்கு புரட்டாசி முதல் நாள் அன்று இந்த 2 நிறங்கள்ல ஏதாவது ஒரு நிறத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ஆடையை நாளைக்கு உடுத்தி பூஜை பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதன்கிழமை துவங்கிறதுனால இந்த வழிபாட்டு முறையை அதிகாலையிலேயே நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே விரதத்தை நீங்க தொடங்க ஆரம்பிச்சிடலாம். முக்கியமா இது சர்வ ஏகாதசியாக இருக்கின்றது. பால் பழம் சாப்பிட்டு சில பேர் விரதம் இருப்பீங்க. அப்படி நீங்க விரதம் இருந்தாலும் நல்லதுதான். சில பேர் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பாங்க. துவாதசி அன்று விரதத்தை முடித்து நெல்லிக்காய் எடுத்துக்கொண்டு விரதத்தை சில பேர் முடிப்பீங்க. உங்களுடைய வழக்கம் எது இருக்கோ அதை நீங்க பின்பற்றி இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. புரட்டாசி நாள் நாளைக்கு முதல் நாள் அன்று முக்கியமா 3 பொருட்கள் நாளைக்கு வாங்கிட்டு வரணும். அதை பற்றிய பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, நாளைக்கு எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். நல்ல நேரம் காலையில 6 மணியிலிருந்து 7 மணி 20 நிமிடம் வரைக்கும் நல்லா இருக்கு. அதை விட்டுட்டீங்கன்னா காலையில 9:10 இருந்து 10 மணி 20 நிமிடம் வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு.
மாலை நேரம் 6 மணிக்கு மேல பூஜை செய்யறதா இருந்தா செய்யலாம். நீங்க முதல் நாளன்றே தளிகை போடுகின்ற பழக்கம் இருந்தால் பகல் 12:30 மணியிலிருந்து 1 மணி 20 நிமிடம் வரைக்கும் இந்த நேரம் நல்லா இருக்கு. அதனால இந்த நேரத்துல பூஜை செய்யுங்க. பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். முடிந்தால் மாலை நேரத்துல வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்க துளசி மாலைகளை நீங்க வாங்கி கொடுங்க. அங்கு தரப்படுகின்ற துளசி இலைகளை எடுத்துட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. செல்வ வளம் பெருகும். முக்கியமா நாளைக்கு துளசி தீர்த்தம் வாங்கி அனைவரும் நீங்க எடுத்துக்கலாம். இதுவும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க நாளைக்கு உபவாசமாக இருந்து எந்த ஒரு வேண்டுதல் வைத்து பெருமாளை வழிபாடு செய்கின்றீர்களோ அந்த வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக நிறைவேறும் பெருமாளுடைய அனுகிரகத்தோடு. இந்த மகாலய அமாவாசை என்று என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற பதிவுகளும் நம்ம சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கப்பெற்று மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்று குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். கடன் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக செல்வ வளத்தோடு வாழ்வீர்கள். நல்ல உடல் ஆரோக்கியத்தோடவும் இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினம்தோறும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.